கனடாவின் Montreal நகரிலிருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமான மனித கடத்தல்களை
A walk, and then they pick up from the borders and you go America where you want.
விசால வந்த ஒருவர் வந்து கனடாவில் ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு $80,000 தாங்க எடுத்து தர
Employer so much money to get only the job letter. And also they are not giving us full hours.
தலா $50,000 வந்து இமிகிரேஷன் கன்சல்டன்ட்டுக்கு வழங்கி ஏமாந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோ சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் கனடாவின் Montreal நகரிலிருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமான மனித கடத்தல்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நபர் வந்து பிடிபட்டிருக்கிறார். இது தொடர்பான காணொளி வெளியாக இருக்குது. அது தொடர்பாகவும்
On the other side meet?
Yeah, somebody on the other side, just like me, that they have a car,
கனடாவில் சாஸ்கெச்சுவானில் இந்திய மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தலா $50,000 வந்து இமிகிரேஷன் கன்சல்டன்ட்டுக்கு வழங்கி ஏமாந்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வாரீங்களா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அதாவது வந்து கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு நிறைய சட்டவிரோதமான மக்கள் வந்து எல்லையை கடந்து, அதாவது கனடா அமெரிக்கா எல்லையை கடந்து உள்ளே செல்வதும், அமெரிக்காவிலிருந்து கனடாக்குள்ள மக்கள் வருவதும் வந்து வழமையான ஒரு விடயமாக இருந்தது. இப்போது வந்து எல்லை பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டதால் இதுக்கான டிமாண்ட் வந்து அதிகரித்திருக்குது. அதனால் இப்போது ஒரு வீடியோ வழியாக இருக்குது. அதில் என்னென்னா, ஒரு யூடியூபர் என்ன செய்திருக்காருன்னா, தன்னை ஒரு அகதி மாதிரி காட்டி தான் கனடாவிலேருந்து அமெரிக்காவுக்குள்ளே செல்ல வேணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வாறெல்லாம் செல்லலாம்ன்றதை பற்றி ஒரு நபரிடம், அதாவது ஒரு இந்திய நபரிடம் கதைத்திருக்கிறார். அது தொடர்பான காணொலி தான் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்குது.
A walk, and then they pick up from the borders and you go America where you want.
Okay.
Yeah, and will train on
Okay. And is it dangerous?
No,
Not too dangerous?
not too dangerous if you are aware about that.
Like how okay, I wear dark. I wear dark. So is it best to do it at nighttime?
Yeah, it's no problem. Oh yeah,
Not
அதாவது ஒரு நபருக்கு தலா $5,000 வழங்கப்பட்டால் Montreal நகரில் இருந்து கனடாவின் போர்டருக்கு கொண்டே விடுவார்கள். அதன் பின்னராக ஒரு மணித்தியாலம் நடக்க வேணும். அந்த ஒரு மணித்தியாலம் கால்நடைக்கு பின்னராக அமெரிக்காவை சென்றடைந்ததன் பின் அமெரிக்காவில் அங்கே ஒரு கார் தயார் நிலையில் இருக்கும். அந்த கார் மூலமாக அவர்கள் நியூயார்க்குக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அவர்கள் எங்கே செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்களோ அந்த இடத்துக்கு செல்ல முடியும். அப்போ இது ஒரு திட்டமிட்ட குற்றச்செயலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம்.
okay.
just you?
Oh no, yeah, just I just take you and drop over the border.
Okay. Do you walk with us or we have to walk?
Oh no, you have,
Oh, we have to walk ourselves?
yeah. So they guide you. They have your locations.
Oh, and they say left or right.
Yeah.
Okay, okay. So Okay, so we go alone.
Yeah.
Hmm. And then somebody on the other side meet?
Yeah, somebody on the other side, just like me, that they have a car, so they take you from the border.
Okay. And the walk has how long?
It's around 1 hour.
இந்த வீடியோவில் இருக்கிற இந்த நபர், அதாவது இந்த இந்திய நபர், அதாவது காருக்குள்ளே இருக்கிற இந்த இந்திய நபரானவர் இவர்களை வந்து கனடாவிலிருந்து அமெரிக்கா போர்டருக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வேலையை மட்டும்தான் செய்கிறார். இதுக்கான பணத்தை வந்து இந்த மனித கடத்தலில் ஈடுபடக்கூடிய ஆட்கள் வந்து அவருக்கு வழங்குவார்கள்.
Did price?
No, I don't know about that.
Okay.
Yeah.
So how do you make money then? For you drive us?
No, they pay me for that, for this. I just take you from here to drop over the border. That's it.
Okay, you don't take money from you don't take my money.
Yeah. Yeah, they take money when they receive you.
நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊபரோ அல்லது லிஃப்ட் இந்த மாதிரியான சாரதியா அல்லது டாக்ஸி ஓடுறாக்களுக்கு கிடைக்கிற பணத்தை விட இவர் இப்படி ஒரு மனித கடத்தலை மேற்கொண்டால், அதாவது மொன்றியலிருந்து அமெரிக்கன் பார்டருக்கு கிட்ட கொண்டே அவர்களை நிறுத்தினால் பல்லாயிரம் டாலர்கள் வந்து ஒரு ட்ரிப்புக்கு வழங்கப்படுது. அப்போ இதை நம்பி நிறைய பேர் வந்து இப்படி மனித கடத்தலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், அதாவது வாகன உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மனித கடத்தலை நம்பி அமெரிக்காவுக்குள்ளே போய் அங்கே அமெரிக்காவின் எல்லை பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு அதன் பின்னராக இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். வேறு தென் அமெரிக்க நாடுகள் உலகெல்லாமே எல்லா நாடுகளுக்கும் திருப்ப அனுப்பப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள், அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது டொனால்ட் ட்ரம்ப் அரசியல் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயமாக இருக்குது.
And we now want to go to a story that's developing today. We know now more about the four people who were found dead last week near the Manitoba border with the United States. The bodies were found on January 19th in the snow near Emerson, Manitoba, just meters from the border. American officials then said they believed them to be a family which was separated from a larger group trying to cross into the U.S. Shortly afterwards, a Florida man was charged with human smuggling in connection to the deaths. And just last hour, the RCMP released their identities, confirming they were all members of the same family and all Indian nationals.
They are Jagdish Kumar Patel, a 39-year-old male; Vishaliben Patel, a 37-year-old female; Vihangji Patel, an 11-year-old female; and Dharmik Patel, a 3-year-old male.
குறிப்பிடப்படும்படியாக சொல்லணுமெண்டா, மனிடோபாவில் 2023 நடந்த என்னென்னா, ஒரு இந்திய குடும்பம் வந்து குளிர் நாள், அதாவது ஒரு வின்டர் டைமில் அவர்களை கனடா அமெரிக்க எல்லையால் கடக்க செய்தார்கள். அவர்களுக்கு அந்த விண்டருக்கான தகுந்த உடைகளோ எதுவுமே வழங்கப்படவில்லை. அப்போ அவர்கள் வந்து நடந்து தான் கடக்கணும். அப்படி நடக்கும்போது குடும்பமானது பிரிந்து விட்டது. என்னடா பனிப்புயல் நடைபெறும் போது அவர்கள் நடந்து சென்றிருக்கிறார்கள். அப்போ இது இந்த நிறைவில் வந்து அந்த மொத்த குடும்பமே இறந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 39 வயது ஆண், 37 வயது பெண், அவர்களுடைய 2 குழந்தைகள், 11 வயது பெண் குழந்தை, 3 வயது ஆண் குழந்தை, இவ்வளவு பேருமே இறந்திருக்கிறார்கள். அப்போ இவ்வாறான விடயங்கள் எல்லாமே வந்து கடந்த காலத்திலே நடந்திருக்குது. எல்லாமே இந்த மனித கடத்தல் செய்யக்கூடிய காசை வாங்கி கொண்டு கடத்தல் செய்யக்கூடிய ஆட்களால் நடத்தப்படுது. அவர்கள் எவ்வாறு இந்த விஷயத்தை நடாத்தி கொண்டு போகிறார்கள் என்றால், இனி அமெரிக்காவுக்குள்ளே போகிறதே கஷ்டம். ஏனென்றால் எல்லாமே போர்டர் எல்லாம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் உங்களை சேஃபாக கொண்டே சேர்ப்போம் என்ற ஒரு வார்த்தையை வழங்கி இவர்களுடைய ஆசையை தூண்டுகிறார்கள். அதாவது கனடாக்குள்ளே இருந்து அவர்களால் அகதி தஞ்சம் பெற்றுக்கொள்ள முடியாதவர்களை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றதான் உண்மையான விடயம். யாராவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தமிழாக்கள் அகதி தஞ்சம் நிராகரிக்கப்படுது அல்லது நிராகரிக்கப்பட்டு விட்டது அல்லது நிராகரிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றா நாங்கள் அமெரிக்காவுக்கு போவோம்ன்ற ஒரு எண்ணம் இருந்தால் அந்த எண்ணத்தை அடியோடு நிறுத்தி விடுங்கள். ஏனென்றால் அமெரிக்காவுக்குள்ளே போகிறதுன்றது வந்து உயிரை பணயம் வைக்கிற மாதிரியான செயல். அப்படி உள்ளே போயிட்டீங்கன்னா எப்படி கைது செய்வார்கள்ன்றா ஒரு மனிதர் போல நடத்த மாட்டார்கள் அமெரிக்காவில். ஏன்னா அவர்களை ஏலியன்கள் என்று தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது அமெரிக்க மண்ணில் கால் வைக்கக்கூடியவர்களை வேற்றுக்கிரவாசிகள் என்ற மாதிரி தான் அவர்களே சொல்லுகிறார்கள். வரும் 6 வயதில் அமெரிக்காவுக்குள்ளே வேறு நபர்களால் தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், மற்றது 6-7 வயசில், அதாவது அவர்கள் விவரம் தெரியாத காலத்தில் அமெரிக்காவுக்குள்ளே வந்து இப்போது அமெரிக்காவில் மிக பெரும் புகழோடு இருக்கக்கூடிய பல பேர் வந்து அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டும் என்று ட்ரம்ப் அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதாவது நீங்கள் இப்போது எவ்வளோ பெரிய மில்லியனர் பில்லியனராக அமெரிக்காவில் இருங்கோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் 20 வருடம் 30 வருடம் முன்னர் அமெரிக்காவுக்குள்ளே வந்தது வந்து தவறான முறை, அதாவது சட்டவிரோதமாக தான் வந்த நீங்கள் இப்போது அமெரிக்கா விட்டு வெளியேற வேண்டும் என்று ட்ரம்ப் அரசாங்கம் கேட்டிருக்கு. அந்த அளவுக்கு அமெரிக்கா கடுமையாக இருக்குது. இந்த நாட்டில் வந்து அகதிகளுக்கான உரிமைகள் வந்து அதிகமாக இருக்குது. நிராகரிக்கப்பட்டால் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளணுமே தவிர இந்த எல்லைகளை கடந்து போகணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா மரணம் மற்றது பல இன்னல்கள் துன்பங்களை தான் அனுபவிக்க வேண்டி வரும்.
Require like so much money to get only the job letter. And also they are not giving us full hours. Like I am working 21 hours, like 2 weeks, but they are just, he is giving me 85 hours. That's not fair. I can't help my family.
அடுத்த செய்தியாக பார்த்தோம்னா சாஸ்கெச்சுவானில் இந்திய மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் பார்த்துருப்போம், 2024 கூட இந்திய மாணவர்கள் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் இந்திய மாணவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். அதே போல் இப்போ ஏன் போராடுகிறார்னு பார்த்தா அவர்களுடைய ஒர்க் பர்மிட் மற்றது ஸ்டூடெண்ட் பர்மிட் பிரச்சனையால் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்குதுன்னா அவர்களால் PR பெற்றுக்கொள்ள முடியலை. ஒரு உதாரணமாக சொல்ல போனால் ஒன்டேரியோவில் பீட்டர்புரோவில் ஒரு காலேஜில் படிக்கணும், 2 வருடம் படித்து முடிக்கிறார்கள். வெளியில் வந்தால் வேலை எடுக்க முடியலை. ஏனென்றால் அந்த வேலை வந்து கனடாவில் தட்டுப்பாடான வேலை கிடையாது. அந்த துறை வந்து தட்டுப்பாடான துறையில் அதுக்கான வேலை செய்யக்கூடிய நபர்கள் இப்போது கனடா வேலை சந்தையில் இருப்பார்கள். ஆனால் இவர்கள் கனடாவுக்கு எப்படி வந்திருப்பார்கள் என்று பார்த்தா இந்த இமிகிரேஷன் செய்கிறார்கள் சொல்லியிருப்போம், நீங்கள் படித்து முடித்து விட்டால் காணும் உங்களுக்கு PR உடனடியாக வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு போலியான நம்பிக்கையை வழங்கியிருக்கிறார்கள். அதனால் பல லட்சம் மாணவர்கள் உள்ளே வந்து இப்போது பிஆர் எடுக்க முடியாமல் வேறு வேறு மாகாணங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்டேரியோவில் இருந்த பிஆர் கிடைக்காதான்னு சொல்லி சாஸ்கெச்சுவான் போகிறார்கள். அங்கே போய் வேலை செய்யலான்னு பார்த்தா வேலை இல்லை. கிட்டத்தட்ட ஜொப்புக்கு மட்டுமே $30,000 வழங்கியிருக்கிறார்கள். அந்த ஆஃபர் லெட்டர் இருக்குது தானே, அதுக்கு $20,000 வழங்கியிருக்கிறார்கள். தலா ஒரு நபருக்கு இவ்வளவு காசு வழங்க வேண்டி இருக்குது. அப்படி வழங்கியுமே அவர்களுக்கு உரிய மணி நேரம் வந்து வேலையில் வழங்கப்படவில்லை என்ற அவர்கள்ட்ட குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் உண்மையாக என்ன விடயம்னா, இவர்களுக்கு யாராலையுமே உதவி செய்ய முடியாது. இவர்கள் செய்தது சட்டத்தின்படி குற்றம். கனடாவில் நாங்கள் ஒரு வேலையை வந்து தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ஒரு கம்பெனி வந்து வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். அதாவது நீங்கள் எங்கள் கம்பெனியில் வந்து வேலை செய்கிறீர்களான்ற ஒரு ஆஃபரை தருவார்கள். அப்படி ஒரு விடயம் தான் சரியான ஒரு விடயமாக இருக்குது. இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், சட்டவிரோதமாக பணம் கொடுத்து வேலையை வாங்கியிருக்கிறார்கள். இப்போ இவர்களால் அந்த உரிய மணி நேரம் கிடைக்காததால் இவர்களால் என்ன செய்ய முடியலைன்னா, இந்த 30,000 20,000 50,000 என்று இப்படி காசு கொடுத்துருக்கணும் தானே, இந்த கடன்களை கட்ட வேணும். இப்போ இந்த கடன்களை கட்டுறதுக்கு உரிய மணி நேர வேலை இல்லை. இதனால் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
We are paying the employer like so much money to get only the job letter, and also they are not giving us full hours. Like I am working 91 hours, like 2 weeks, but they are just, he is giving me 85 hours. That's not fair. I
PR பெறுறதே மிக கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் நினைத்தால் பாவமாக தான் இருக்குது. ஏனென்னா ஒரு பொய்யான வாக்குறுதியை நம்பி இங்கே வந்து இங்கே இந்த நாட்டை விட்டு வெளியேற போக முடியாத நிலைமையிலான் இருக்கிறாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இந்தியா போனால் பல லட்சம் கடன் இருக்குது. அந்த படித்த கடனே $20,000 இருக்குது. அதற்கு மேலதிகமாக இந்த 50,000 கடன் இருக்குது. அப்போ கடன்லேயே இந்த வாழ்க்கையை நடாத்த வேண்டிய நிலைமையில் இருக்குது.
No job opportunities and no PR pathway.
How much money did you pay your employer?
Like around 20,000 plus. Like we are only for the job letter, and we are working for them, and we are working more than 90 hours, but the employer is only paying me 85 hours. I can't say him anything.
போராட்டத்தில் இருக்க மாணவர்கள்ட்ட குரல் இதாக தான் இருக்குது. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடத்துல பல பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது. இந்த நாட்டில் வந்து ஆர்கனைஸ் கிரைம், அதாவது திட்டமிடப்பட்ட குற்றங்கள் மாதிரி ஒரு திட்டமிடப்பட்ட குடிவரவு ஃப்ராட், அதாவது குடிவரவு சார்ந்த ஏமாற்று வேலைகள் வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்குது. மக்கள் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வில் இருக்கணும். அதாவது விசிட்ட விசாவில் வந்தாக்கள் வந்து முதல் விசிட்ட விசாவை ஒர்க் பெர்மிட்டாக மாற்றலாம்ன்ற ஒரு சட்டம் இருந்தது. நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறார்கள். ஒரு வேலை எடுக்க $80,000 கேட்டிருக்கிறார்கள். அதாவது கனடாவில் ஒரு வேலை ஒன்று எடுக்கிறக்கு, அதாவது விசிட்ட விசாவில் வந்த ஒருவர் வந்து கனடாவில் ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு $80,000 தாங்க எடுத்து தர மாட்டேன். இதெல்லாமே சட்டத்துக்கு ஒரு புறம்பான விடயமாக இருக்குது. அப்படி நீங்கள் வேலை எடுத்து கொண்டாலுமே வந்து அந்த வேலை வந்து நிச்சயமானதாக இருக்குமா, அல்லது அந்த வேலையில் வந்து உங்களுக்கு உரிய நேரம் வழங்கப்படுமா என்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விழிப்புணர்வையும் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது Montreal இருந்து மனித கடத்தல்கள் செய்கிறார்கள், யாருமே அந்த மாதிரியான விடயங்களுக்கு போயிடக்கூடாது, அதை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். மற்ற இந்த மாணவர்கள் வந்து வேலை ஒன்றை கனடாவில் பெறுறதுக்காக இவ்வளவு $1000 கொடுத்து ஏமாந்திருக்கிறார்கள். இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இது சம்மந்தமான விழிப்புணர்வு மக்களுக்கு இருக்க வேண்டும். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தாருக்கு பகிருங்கள். இது மூலமாக நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் sarujan. நன்றி, வணக்கம்.